ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உலகமெங்கிலும் உள்ள வாலிப உள்ளங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள் உரித்தாகட்டுக்கும். வாலிப வயதில் அநேக கனவுகள் ஆசைகளோடு நீங்கள் உங்கள் ஓட்டங்களை ஓடிக்கொண்டிருப்பீர்கள். அது மிகுந்த நன்மையானதாய் அமைய என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நீங்கள் இந்த நாட்களில் கூட கல்வித்துறையிலோ அல்லது தொழில் சம்பந்தமான துறையிலோ உங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கலாம். அதற்கான கிருபைகளையும் நல்ல ஞான வளங்களையும் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக அருமை வாலிப உள்ளங்களை ஆண்டவர் அழைக்கிறார். இந்த உலகத்தில் உன்னுடைய வாலிப ஜீவியத்தை நீ தேவனுக்கென்று பிரித்து வைக்கிறதே நீ செய்கிற சிறந்ததும் மேன்மையான ஒரு திட்டமா இருக்கிறது. ஏனென்றால் வாலிப பிராயம் உன் வாழ்க்கை நாட்களிலே திரும்பி வரப்போகிறதல்ல. எவ்விதமாக இந்த ஜீவியம் கடந்து போகிறதோ சீக்கிரமாக சீக்கிரமாய் வாலிப பிராயம் அல்லது இந்த மிடுக்கு அந்த தன்மைகள் எல்லாம் கடந்து வயோதிபம் ஆகிவிடும். ஆகவே ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் பார்த்து இன்றைக்கு நான் அன்போடு கேட்கிற ஒரு காரியம், உன்னுடைய இந்த வாலிப நாட்களில் இந்த நேரத்தில் நீ கர்த்தருக்கென்று எதையாவது ஒன்றை செய்ய உன்னை ஒப்புக் கொடுக்க வேண்டும். இதுதான் செய்ய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையின் பக்கமாக தேவனுடைய ராஜ்யத்துக்காக உன்னால் முடிந்ததை உன்னுடைய திறமைக்கு தக்கதாக அல்லது உன்னுடைய தாலந்துக்கு தக்கதாக செயல்பட நீ உன்னை ஒப்பு கொடுப்பாயானால் எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்ளுவார். வாலிப பிராயத்திலே நீங்கள் உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பது என்பது சத்துருவானவனுக்கு எள்ளளவும் பிடிக்காது. ஏனென்றால் வாலிபன் வல்லவான் கையிலுள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். தேவ வசனம் அவர்களிலே நிலைத்திருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பிராயத்திலே மிகுந்த காரியங்களை செய்ய அது நன்மையை கொண்டு வர ஒரு துடிப்புள்ள பருவமாயிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி, இன்றைக்கு நீ ஆண்டவருக்கு உன்னை ஒப்பு கொடுப்பாயா? வாலிப நாளில் என் இயேசுவை தேடி ஓடி வா, பாவம் உன்னை தொடருமே, சாபம் கொல்லுமே. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் இயேசுராயனே. எத்தனையோ விபத்தில் நின்று உன்னை விலக்கினார், பத்திரமா நித்தம் உன்னை நடத்தி வருகிறார். வாலிப நாளில் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் இயேசு ராஜனே. அந்தரங்க பாவத்தினால் வேதனையுற்றேன், உந்தன் திரு இரத்தத்தினால் ஆனந்தம் அடைந்தேன். அந்தரங்க பாவத்தினால் வேதனையுற்றேன், உந்தன் திரு இரத்தத்தினால் ஆனந்தம் அடைந்தேன். அவருடைய திரு ரத்தத்திலே உடைய அனைத்து பாவங்களும் கழுவத்தக்க வல்லமை உண்டு. எல்லா பாவங்களையும் அறிக்கை செய்துவிட்டு இந்த நேரத்திலே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே ஏதாவது ஒரு காரியத்தை தம்பி தங்கச்சி உன்னால் முடிந்ததை நீ இயேசுப்பாவுக்கு செய்ய இன்றைக்கு தீர்மானித்துக் கொள். ஆண்டவர் இதைத்தான் உன்னிடத்திலே கேட்கிறார். உன்னாலே முடியாததை அல்ல, உனக்கு எட்டாததை அல்ல, உனக்கு முடிந்ததை முழு பலத்தோடு செய். அழைத்தவர் உன்னை நடத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவர் அதற்குரிய அனைத்து கிருபைகளையும் தருவார். தேவன் தாமே உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.